பிரபல யூடியூபர் VJ Siddhu அவர்கள் மீது சென்னை காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கு. அது என்ன புகார், என்ன ஆச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சமூக வலைதளங்களில் விளாக்ஸ் போடுறது மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவர் தான் VJ Siddhu. இவருக்குன்னு தனி ஃபாலோவிங்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட ரசிகர்கள் இப்போ இவரை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவரோட இன்டர்வியூஸ் தான் நிறைய போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இவர்கிட்ட தான் வந்து தன்னோட படங்களை ப்ரொமோஷன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவரோட காமெடியும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சென்னையை சேர்ந்த ஷெரின் அப்படிங்கிற ஒரு பெண் இவர் மேல கேஸ் கொடுத்திருக்காங்க. அதுவும் என்ன அப்படின்னா, VJ Siddhu அவர்கள் கார் ஓட்டிட்டு இருக்கும் போது ஃபோன் பேசிட்டு இருக்காரு. இது முழுக்க முழுக்க போக்குவரத்து விதிக்கு முறையானது கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவரோட வீடியோஸை நீங்கள் பாருங்க, அதில் ஏகப்பட்ட இரட்டை அர்த்தங்கள் இருக்கு. தகாத வார்த்தைகளில் பேசுறாரு. இது மாதிரி அவர் பண்றதுனால இளைஞர்கள் மொத்தமாக சீர்கெட்டு போயிடுவாங்க. இது முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த ஒரு கேஸ் பொதுநலன் கருதி தான் போடப்பட்டிருக்கு. யார் சொல்லியும் யாரையும் சார்ந்தோ நான் இந்த ஒரு கேஸ் போடலை. VJ Siddhu மட்டும் கிடையாது, அவரை போல இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை இன்னொரு நியூஸோட கம்பேர் பண்ணி பேசி வந்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, டிடிஎஃப் வாசன் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு பிரபல யூடியூபர் தான். அவரும் இதே மாதிரி தான் கைது பண்ணப்பட்டிருந்தாரு. கார்ல போகும்போது ஃபோன் பேசிட்டு போயிருந்தாரு. இது போக்குவரத்து விதிக்கு எதிரானது அப்படின்னு அவரை கைது பண்ணியிருந்தாங்க. அப்ப அவர் பண்ணும்போது அது தப்பு அப்படின்னா இவர் பண்றதும் அது தப்பு தான். விஜய் சித்துக்கு ஒரு சட்டம், டிடிஎஃப் வாசனுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இது ரெண்டையும் எடுத்து மெர்ஜ் பண்ணி போட்டு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆக்கி விடணும். இப்போ VJ Siddhu அவர்கள் மேலே இந்த ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கு. அண்ட் இதை தான் ரசிகர்கள் கம்பேர் பண்ணி கருத்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. விஜய் சித்துவா இருந்தாலும் டிடிஎஃப் வாசனா இருந்தாலும் யாராக இருந்தாலும் சட்டம் ஒரே சட்டம் தான். சட்டம் தன் கடமையை செய்யும். அவருக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், யூடியூப் சேனலே முடக்கிற அளவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட கருத்தாக இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன, இதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல திரைப்பட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு ஈவெண்ட்ல ரசிகர்கள்ட்டையும் வருங்கால இயக்குநர்கள்ட்டையும் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்டையும் சரி, இப்போ வரப்போகிற இயக்குநர்கள்ட்டையும் சரி, ஒரு ஆசை மிகப்பெரிய அளவில் இருக்கு. அது என்ன அப்படின்னா, எப்படியாவது நம்ம விஜய் சாருக்கு படம் பண்ணிடணும், அஜித் சாருக்கு படம் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான். அதுதான் அவங்களோட மிகப்பெரிய கனவாக இருக்கு. அதுதான் என்னோட சினிமா ஆசை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது முற்றிலுமான கனவு கிடையாது. அவங்களுக்கு படம் பண்ணுறது போல தான் மற்றவங்களுக்கு படம் பண்ணுறதும். நான் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டே கிடையாது, நீங்களும் அதை பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பேசினதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு படம் பண்ணுறது ஒரு ஆசை தான், அது மிகப்பெரிய கனவு தான், அது தப்பு இல்லை. அது மட்டுமே மிகப்பெரிய விஷயம் நினைக்காம எவ்வளவோ சினிமா இருக்கு, அதை தமிழ் சினிமாவில் கொண்டு வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.